அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம Sri Ramanavami Spl recipes தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாமே ரொம்பவே சிம்பிளான ரெசிபிஸ் தான். ஸ்ரீராமர் வந்து ரொம்பவே சிம்பிளானவர். அவர் தெய்வமாக இருந்தாலும் அவர் தெய்வங்கிறத எந்த இடத்துலையுமே வெளிக்காட்டாமல் ரொம்ப சிம்பிளான லைஃப் தான் அவர் வந்து வாழ்ந்திருக்காரு. அதனால் இன்றைக்கி ஸ்ரீராமநவமிக்கும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக ராமருக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வடைபருப்பு பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பை வந்து ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணியை விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெந்நீர் ஆட் பண்ணுறேன். நல்லா சீக்கிரமாகவே ஊறி வரும். இப்போ இது வந்து ஒரு மணி நேரம் அப்படியே ஊறட்டும், மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம Panagam பண்ணுறதுக்கு வெல்லத்தை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு டம்ளர் நல்லா பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். அதுதான் நல்லாயிருக்கும். அதை வந்து நம்ம ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் வெல்லத்துக்கு வந்து அதே சைஸ் டம்ளரில் வந்து 4 டம்ளர் தண்ணி வந்து சரியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெந்நீர் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து வெல்லம் சீக்கிரமாகவே கரைஞ்சி வரும். அந்த 4 டம்ளர் தண்ணியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெல்லம் வந்து இது தண்ணியிலே ஃபஸ்ட்டு நல்லா கரைஞ்சி வரட்டும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வெல்லம் போட்டிருந்தோம், எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இந்த வெள்ளைப்பாகை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா வெல்லத்தில் வந்து சம்டைம்ஸ் வந்து அடியில் தூசி எல்லாம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் எல்லாத்தையுமே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். வெந்நீரில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வெல்லத்தை கரைய வைக்கிறது மூலமாக எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சுக்கு பொடியும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்பவே மெயினான இன்க்ரீடியன்ட், கண்டிப்பாக வந்து நம்ம இதில் சேர்க்கணும். இப்போ இதில் வந்து நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு அரை லெமனோட ஜூஸை மட்டும் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சத்தை இந்த பானகத்தில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மீதி வந்து நம்ம அப்புறமா லேட்டராக வடைப்பருப்பில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளோட Panagam சூப்பராக ரெடி ஆகிடுது. நல்லா கலர்ஃபுல்லாக கன்சிஸ்டன்சி வந்து சரியாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துக்கிற எந்த கப்பில் வந்து வெல்லம் எடுக்கிறீங்களோ ஒரு கப்புக்கு வந்து 4 கப் தண்ணி சரியாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட Panagam வந்து ரெடி ஆகிடுது. பாருங்கள், இப்போ வடைப்பருப்பு பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகிடுத்து. பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இதை வந்து ட்ரைன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதனால் நான் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு அகலமான ஃபில்டரில் தண்ணி எல்லாம் இல்லாமல் இந்த பாசிப்பருப்பை மட்டும் நம்ம நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம்.
தண்ணி எல்லாம் இல்லாமல் பாசிப்பருப்பை மட்டும் நல்லா ஊறினதை ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு அதை வந்து நான் சேர்த்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கேன். அந்த இஞ்சி துருவலையும் வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை அதையுமே வந்து நம்ம ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம். அப்புறம் நம்ம பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகாயை நல்லா இந்த மாதிரி ஃபைனாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நல்ல டேஸ்ட்டுக்காக பாருங்கள், கொஞ்சமாக வெள்ளரிக்காய் நல்ல தோலெல்லாம் சீவிட்டு நல்லா அதையும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மாங்காய், இது எல்லாமே டேஸ்ட்டாக சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். கடைசியாக வந்து அந்த லெமன் ஜூஸ் அதை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அரை லெமனோட ஜூஸை வந்து நான் எடுத்திருந்தேன். அதில் கொஞ்சத்தை வந்து பானகத்தில் ஆட் பண்ணிட்டோம். மீதியை வந்து நம்ம வடைப்பருப்புலேயே இப்போ நம்ம சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டிதான். வெள்ளரிக்காய், மாங்காய், தேங்காய்லாம் போட்டனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கலந்து விட்டுட்டா சூப்பரான வடைப்பருப்பு வந்து ரெடி ஆகிடும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை இந்த மூணையுமே வந்து நம்ம தாளித்து வச்சுருந்தோம். அதையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வடைப்பருப்பு இல்லை கோஸ்மரின்னு சொல்லலாம். அது வந்து அருமையாக ரெடி ஆகிடுது. நெக்ஸ்ட்டு நம்ம நீர்மோர் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி பெருமாளுக்கு வந்து இன்றைக்கி ராமருக்கு நெய்வேத்தியம் பண்ண போகிறனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக பாலை காய்ச்சி அதை வந்து உர குத்தி நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுலேருந்து நம்ம ஒரு டம்ளர் மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு டம்ளர் ஃபுல்லாக நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் மோரை நான் வந்து இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தயிரை வந்து நம்ம வந்து நல்லா சிலுப்பி எடுத்துக்கணும். தயிரை நல்லா சிலுப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து தண்ணியை சேர்க்கலாம். நல்லா சிலுப்பிக்கோங்க மற்ற வச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் தயிர் எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதுதான் ரேஷியோ. நீர் மோருக்கு இது வந்து சரியாக இருக்கும். இப்போ இதை ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் அதை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம், இந்த நீர் மோருக்கு எவ்வளோ தேவையோ. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, கொஞ்சம் இஞ்சியும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். பச்சை மிளகாயும் வந்து கட் பண்ணி வச்சதையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கடுகு, கருவேப்பிலை இது ரெண்டையுமே வந்து நல்லா தாளித்து வச்சுருந்தோம். அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தா நம்மளோட நீர்மோர் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நீர்க்க தான் இருக்கணும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டனால நல்லாயிருக்கும். தாளிச்சு வேறு போட்டிருக்கோம். இப்போ நம்ம எல்லா ரெசிபீஸையுமே ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். ராமருக்கு வந்து எல்லாத்தையும் நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. பாருங்கள், ராமர் ஃபோட்டோக்கு நல்லா புஷ்பம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி நம்ம ரெடி பண்ண நீர்மோர், பானகம், வடைபருப்பு எல்லாம் வச்சாச்சு. வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள், வாழைப்பழம் எல்லாமே வச்சு நம்ம நல்லா அம்சி பண்ணியாச்சு நெய்வேத்தியம். அவ்வளோதான். இப்போ நம்ம மனசில் ஏதாவது பிரார்த்தனை பண்ணிட்டு ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வரானனேன்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த 3 சிம்பிள் ரெசிபீஸை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.